திரு தேவன் அவர்கள் எழுதிய துப்பறியும் சாம்பு, மகாராணியும் முத்துமாலையும் கண்டினியூஷன். மகாராணியை சர்வாலங்காரிக பூஷிதையாக மோட்டரில் ஏற்றிவிட்டு வேலைக்காரி விரைப்பாக பங்களாவிற்குள் நுழைந்தாள். சாம்பு திரும்பி வந்தவுடன் போலீஸ்காரனை அணுகாமல் தூர நின்றபடி கண்காணித்தான். சாம்பு நெருங்கும் சமயங்களில் அவன் ஒதுங்குவதும், சாம்பு ஒதுங்கும் சமயங்களில் அவன் நெருங்குவதுமாக சுமார் ஒரு மணி நேரம் நடந்தது. போலீஸ் ஜவானுடைய திருட்டு விழியும் அவன் பதுங்கி பதுங்கி பார்ப்பதும் சாம்புவின் சந்தேகத்தை அதிகரித்தன. இரண்டொரு சமயம் அவன் ஜன்னல் வழியாக உள்ளே எட்டி பார்ப்பது சாம்புவின் திருஷ்டிக்கு தப்பவில்லை. மறுபடியும் ஒரு தரம் ஓடிப்போய் வெளியில் இருக்கும் தன் நண்பனிடம் இவனை பற்றி சொல்லுவோமா என்று எண்ணினான். அப்படி அவன் நினைத்து பங்களாவின் பின்புறம் சென்றபோது மகாராணியின் வேலைக்காரி அங்கிருந்து புறப்பட்டதை அவன் கண்டான். அதில் அவனுக்கு ஒன்றும் ஆச்சரியமில்லை. இவள் அவனுக்கு செய்தி சொல்லப் போகிறாள், அவ்வளவுதான். சாம்புவை கண்டதும் அவள் சற்று பயந்தாள். சாம்பு அவள் காதோடு, பயப்படாதே, போலீஸ்காரனை நான் கவனித்துக் கொள்கிறேன், நீ போய் வா என்றான். அடுத்த நிமிஷம் அவள் தோட்டத்து பக்கமாக வெளியேறினாள். அவள் வெளியே சென்றதை மட்டும் போலீஸ்காரன் உடையில் இருப்பவன் கண்டுகொண்டான். சாம்பு ஒரு பெஞ்சியில் உட்கார்ந்து கொண்டு யோசித்திருந்தான். கண்களை மூடிக்கொண்டான். இவ்வளவு நேரம் அங்குமிங்கும் அலைந்தது அசதியாக வந்தது. பெஞ்சியின் சாய்மானத்தில் நெற்றி பொட்டை வைத்து கொண்டு தூங்கலானான். இந்த தூக்கம் அரை மணிக்கெல்லாம் முடிவந்து முடிவடைந்து விட்டது. திடுக்கிட்டு உட்கார்ந்தான் சாம்பு. போலீஸ்காரன் ஒரு உயரமான ஜன்னலின் மீது ஏறுவதற்கு முயன்று கொண்டிருந்ததை சாம்பு பார்த்தான். அடுத்த நிமிஷம் அவன் எழுந்து நின்றான். இந்த போலீஸ்காரனை தாக்குவதற்கு அவனுக்கு சக்தி இல்லை. அப்படி தாக்கினாலும் அவன்தான் போலீஸை சேர்ந்தவன் என்று சொல்லி சாதித்து தப்பித்து கொள்ளலாம். சாம்புவுக்கு உதவி வேண்டும். சரியான உதவியை அவனுடைய நண்பன் புதிய துப்பறிபவன் தான் அளிக்க முடியும். அவனை எங்கே பார்ப்பது? எங்கே இருப்பான்? வேலைக்காரியை கேட்கலாம் என்றால் அவள் எங்கே இருப்பாள்? சாம்பு மெல்ல வாசற் பக்கம் வந்தான். இதற்கு முன் சரியான சந்தர்ப்பங்களில் அதிர்ஷ்டம் அடித்திருக்கிறதே, அது இப்போது உதவக்கூடாதா? அது உதவிற்று. வேலைக்காரி வாசற் பக்கம் வந்தாள். சாம்பு அவளை நெருங்கி, ஆபத்து வந்துவிட்டது, வெளி ஜன்னலில் போலீஸ்காரன் நிற்கிறான், அவனிடம் சொல்ல வேண்டும், சீக்கிரம் சொல், அவன் எங்கிருக்கிறான், நான் ஓடிப்போய் எச்சரிக்கிறேன். ம் என்றாள். அவள் ஒரு நிமிஷம் யோசித்தவள், உடனே சொல்லுவீங்களா என்று கேட்டாள். இதை போய்கொண்டே இருக்கிறேன்.
மெயின் ரஸ்தாவில் ஓடுங்கள். திருப்பத்தில் தெரியும் மூன்றாவது பங்களா. சாம்பு நிற்கவில்லை. திரும்பி ஓடினான். தெருவை அடைந்ததும் மெயின் ராஸ்தாவில் ஓடினான். சுமார் நூறு கஜம் ஓடுவதற்குள் பின்னால் பூட் சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தால் போலீஸ்காரன் வருகிறான். சட்டென்று சாம்புவுக்கு ஒரு யோஜனை தோன்றியது. ரஸ்தாவில் ஓடினால் இன்னும் பத்து நிமிஷங்களில் போலீஸ்காரன் வந்து பிடித்து கொண்டு விடுவான். வயலில் இறங்கிவிட்டால் பூட்ஸ்காலுடன் அவன் வர திண்டாடுவான். சாம்பு மறு நிமிஷம் வயலில் இறங்கிவிட்டான். போலீஸ்காரனும் விடாமல் துரத்தினான். சாம்புவும் அங்கவஸ்திரம் காற்றில் பறக்க மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஓடினான். போகும்போதே திருடன் திருடன் என்று கூவிக்கொண்டே சென்றான். வயலை விட்டு மறுபடி ரஸ்தாவில் அவன் ஓடிய இடத்தில் ஒரு சாவடி இருந்தது. இங்கே சற்று களைப்பாரினால் ஒழிய இனி ஓட முடியாதென்று சாம்புவுக்கு தோன்றவே அதனுள் புகுந்தான். அங்கே அவன் சந்தித்தது அவனுடைய புதிய நண்பன்தான். அவனுக்கு ஏற்பட்ட ஆனந்தத்தில் சாம்பு அவன் மீது பாய்ந்து இறுகத் தழுவிக்கொண்டான். திருடன் திருடன் என்பதை தவிர வேறு ஒரு வேறு ஒரு வார்த்தையும் அவனால் சொல்ல முடியவில்லை. புதிய நண்பனும் தன்னை விடுவித்து கொள்ள எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை. தொடர்.